போல ஒரு பாணன் பசியால் உடல் மெலிந்து வருவதை பார்க்கிறான். பார்த்த உடனே நீ இங்கே போ, உனக்கு பரிசல் கிடைக்கும்னு ஆற்றுப்படுத்துகிறான், வழிப்படுத்துகிறான். அதுதான் ஆற்றுப்படை. அதுல சிறுபாணன்னா பெரும்பாணன்னு ஒருத்தன் உண்டு. இந்த யாழ்ல இருபத்தி ஓரு நரம்புகளுக்கு மேல இருக்கும். அதுக்கு பேர் பெரும் பேரியாழுன்னு பேர். சீரியாழுன்னு ஒண்ணு உண்டு, அதுதான் சிறுபாணன் இசைக்கிற யாழுக்கு சீரியாழுன்னு பேர். பெரும்பாணன் இசைக்கிற யாழுக்கு பேரியாழுன்னு பேர். இந்த சிறுபாணாற்றுப்படை இருநூத்தி அறுபத்தி ஒன்பது அடிகளை கொண்டதுன்னு ரொம்ப அழகா சொன்னார். பெரும்பாணாற்றுப்படை ஐநூறு அடிகளை கொண்டது. அந்த நூல்ல மிகச் சிறப்பாக வகைப்படுத்தி கொண்டு வந்தார். வறுமையை பற்றி முதல்ல சொல்றது, அந்த வழி நடந்து அவர்கள் பட்ட களைப்பை பற்றி சொல்றது. பிறகு சேர சோழ பாண்டியர்கள், முதல்ல சேரன், அடுத்தது பாண்டியன், அடுத்தது சோழன். அந்த மன்னனுடைய பரிசெல்லாம் சிறியது என்று சொல்லுவார். நாம் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால், நல்லியக்கோடன் கொடுக்கின்ற பரிசு அதை விட பெரியதுன்னு எடுத்துக்கொள்ளணும். சேர சோழ பாண்டியர்கள் ரொம்ப சின்ன பரிசு கொடுத்தார்கள், அதுக்கு நேரடியாக பொருள் கொள்ளக்கூடாது. அதற்கு சொல்ல வேண்டியது என்ன என்றால், அவர்கள் கொடுக்கின்ற பரிசு நல்லியக்கோடன் பரிசை ஒப்பு நோக்கும் பொழுது சிறியதாக தோன்றும் என்று அதற்கு பொருள். அப்படி வரும். அதற்கு பிறகு கடையலோடர்கள் ஏழு பேரையும் சொல்லி அவர்கள் கொடுக்கின்ற பரிசை விட அந்த ஏழு பேருடைய பரிசையும் சேர்த்து இவன் கொடுப்பான்னு சொன்னார். அந்த அளவுக்கு தாராள மனம் கொண்டவன் சொல்லுகிறார். அப்புறம் நிறைய செய்தியெல்லாம் சொன்னார். இந்த ஓமையெல்லாம் நிறைய பயன்படுத்துகிறார். அதை சொன்னார். இந்த விரலின்னா அவர்களோடு வரக்கூடிய பெண்கள், பாணனோடு வரக்கூடிய பெண் நடந்து கால் சிவந்து மென்மையாக போயிருக்கும். அதுக்கு ஓடி களைத்து போயிருக்கிற நாய் அது வந்து கொஞ்சம் நாக்கு தொங்க போட்டு உட்கார்ந்துரும். அது ஓமையாக சொல்லுவார். அப்புறமேலு இந்த குரங்கு சொல்லுகிற பொழுது கிளுகிழுப்பை பற்றி சொன்னார். எனக்கு இந்த கிளுகிழுப்பை பற்றியெல்லாம் சொல்லும் போதெல்லாம் தென்கச்சி சாமிநாதன் தான் ஞாபகம் வரும். சின்ன குழந்தை இருக்கு, அழுதுகிட்டு இருக்குது, ஒரு ஒரு வயது குழந்தை, கிளுகிழுப்பை காட்டினா கொஞ்சம் அழுகை நிறுத்தும். இன்னும் கொஞ்சம் கிளுகிழுப்பை ஆட்டினா சிரிக்கும். சிறு குழந்தைகளுக்கு குழந்தை மனம், கிளுகிழுப்பை ஆட்டினா சிரிக்கும். சரி, கிளுகிழுப்பை ஆட்டினா குழந்தைகள்லாம் சிரிக்குதுன்னு என்னை மாதிரி வயசானவங்களுக்கு வந்து கிளுகிழுப்பை ஆட்டினா கோபமா இருக்கும் பொழுது அரைஞ்சனா பல்லுகள்லாம் கழட்டி போடுவேன். இப்போ வந்து கிளுகிழுப்பை ஆட்டிருக்காங்கன்னா வயதானவர்கள் எல்லாரும் சொல்லுவார்கள். அப்போ நமக்கு வயது ஆக ஆக குழந்தை மனம் எங்கோ போய்விட்டது. அந்த குழந்தை மனம் இருந்தால்தான் அதெல்லாம் ரசிக்க முடியும். அதை ஒரு குரங்கு செய்து காட்டியிருக்குன்னு சொல்லி ரொம்ப அழகா சொல்லுவார். அப்புறம் இந்திர கோபம்னு சொல்லுவார். இந்த கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். இந்த சின்னதாக சிகப்பா ஒரு பூச்சி போகும். எங்க ஊர்ல அதுக்கு பேர் பாப்பாத்தின்னு சொல்லுவாங்க. எல்லா ஊர்லயும் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. சின்னதா இருக்கும். அதே மாதிரி இந்த பொன்வண்டுன்னு ஒண்ணு இருக்கும். அதை பிடிச்சி நெருப்பெட்டிக்குள்ள போட்டு அதுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன இலையெல்லாம் பறிச்சு போட்டு பொன்வண்டி அந்த மாதிரிலாம் சின்ன குழந்தைகள் அதெல்லாம் தொடர்ந்து இங்கே அங்கங்கே இடத்துல இலக்கியத்தில் காட்டுகிறார். அவ்வளவு சிறப்பு அதுக்கு உண்டு. அடுத்தாற் போல இந்த ஆற்றுப்படையை பற்றி தொல்காப்பியம் முதலான இலக்கண நூல்களை என்ன சொல்லுகிறதுன்னு ரொம்ப அழகா சொன்னார். வரவேற்பு சொல்லுகிற பொழுது சொன்னார். ஏன்னா இவர் இன்றைக்கு தயார் செய்து கொண்டு வந்ததை பார்த்தால் இன்னும் இரண்டு மணி நேரம் பேச சொன்னால் கூட அவரிடத்துல செய்திகள் இருக்கின்றன. அந்த அளவுக்கு ஆழமாக தயார் செய்து கொண்டு வந்திருக்கிறார். நீங்க பார்த்திருக்கலாம், முதல்ல ஒரு முக்கால் மணி நேரத்துல ஒரு கால் பகுதி தான் பேசினார். அந்த விரலியை வர்ணிக்கிறதே ரொம்ப அழகா வர்ணிச்சார். பாதாதி கேசம், கேசாதி பாசம், பாதம் எப்படியெல்லாம் வர்ணிப்பாங்களோ எல்லாவற்றையும் வர்ணிச்சார். அதுக்கு அப்புறம் தான் கிடு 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 கிடுன்னு நல்லா வேகமா போக ஆரம்பிச்சிட்டார். நேரம் இல்லை. அப்போ அவர் வரவேற்புரை சொல்லும் போது சொன்னார், வேலை செய்யறதெல்லாம் இந்த காலத்துல ரொம்ப குறைச்சலா வந்துட்டாங்க. இல்ல நான் வகுப்பு போகட்டுமான்னு கேட்பாருன்னு. எப்போதுமே ஒரு பழமொழி உண்டு, வேலை செய்யறவனுக்கு வேலையை கொடு, வேலை செய்யாதவனுக்கு சம்பளத்தை கொடுப்பாங்க. கிராமத்துல அப்படிதான் பழமொழி சொல்லுவாங்க. அடுத்தாற்போல விருந்து பற்றி சொன்னார். நீங்கள் போனால் நல்லிய கோடன் பரிசு தருவதற்கு முன்பு விருந்து கொடுப்பார். விரலியே விருந்து படைப்பார்கள். அந்த விருந்தை பற்றி சொல்லுகிற பொழுது மீன் என்னென்னமோ சொன்னார். புளிக்கறியோடு கொடுத்தார்கள் சொல்வார். அதுக்கான புளிப்பு சேர்த்து அது ஒரு சுவை இருக்கும். அவ்வாறு ஒரு விருந்து சொல்வார்கள். எல்லா காலத்திலையுமே நிறைய பேர் பரிசில் பெற்றுக் கொண்டு வந்து அடுத்தவங்க சொல்லுவார், உயர்ந்த உள்ளம்னு சொன்னார். உயர்ந்த உள்ளம் இருந்தால்தான் ஆற்றுப்படுத்துவார்கள் சொன்னார். ஆற்றுப்படுத்துறதுன்னா அவரை நெறிப்படுத்துறது. இந்த பாதையோடு போங்க, இந்த ஊருக்கு போகலாம், இன்னார் இருப்பார், அவர்கள் நீங்கள் கேட்டதெல்லாம் தருவார்னு அவரை வழிப்படுத்துதல், நெறிப்படுத்துதல், அதுதான் ஆற்றுப்படை. கடைசியா இலக்கியத்தில் எப்படியெல்லாம் வரும்னா, பரிசு வாங்கி கொண்டு வந்த உடனே மனைவிக்கு பரிசு கொடுப்பார். இந்த குமணனோ யாருக்கும் முன்பு கூட சொல்லுவார்கள். இந்த பெருஞ்சித்திரனார் சொல்லுவார், கொடுக்கும்போது சொல்லுவார், மனைவி இந்த பரிசை கொடுத்துட்டு பத்திரமா வச்சுக்கோ, ரொம்ப நாளா நம்ம கஷ்டப்பட்டோம், இதை வச்சுட்டு சாப்பிடுன்னு சொல்ல மாட்டார். இது பரிசில் கொண்டு வந்திருக்கிறேன், நீ நயந்தோர்க்கும் நின் நயந்தோர்க்கும் வரையாது கொடுமின்பார். நீ விரும்புறவங்களுக்கும் உன்னைய விரும்புறவங்களுக்கும் அளவு பத்திரமா அள்ளி கொடுப்பார், வரையாது வழங்குமின்னு சொல்லுவார். அது மாதிரி ஆற்றுப்படுத்துதல் என்பதற்கு பெரிய மனது இருக்க வேண்டும், உயர்ந்த உள்ளம் இருக்க வேண்டும்னார். பழைய காலத்துல எல்லாருக்குமே இருந்துச்சு. நீங்க போங்க, அவர் தருவார். எனக்கு இப்படிதான் ரொம்ப பசியால் வாடினேன், துன்பத்தால் வருந்தினேன், இப்பொழுது நான் பலமாக பரிசில் பெற்றுக் கொண்டு வந்திருக்கிறேன், நீயும் போன்னு ஆட்டுறது தான். அது சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை ரெண்டு இருக்கு. முதலே சொல்லிட்டேன், பெரிய யாழ் பேரியாழை இயற்றுபவர்கள் அவர் பெரும்பாணர்னு பேர், அது பெரும்பாணாற்றுப்படை. சீரியாழ்ங்கிறது சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணன் சிறுபாணனை ஆற்றுப்படுத்துவது சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணன் பெரும்பாணனை ஆற்றுப்படுத்துவது பெரும்பாணாற்றுப்படை. அந்த பெரும்பாணாற்றுப்படை பாடியவர் தான் கண்ணனார். அவர் கண்ணனார்னு தெரியும், அவர் எனக்கு டக்கு ஞாபகம் வர மாட்டேங்குது. அவர் இயற்றியது தான் அந்த பாட்டு பெரும்பாணாற்றுப்படை. அது மாதிரி நம்ம இந்த பத்து பாட்டுல சிறுபாணாற்றுப்படையை பற்றி தொகுத்து மிக அழகாக உரையாற்றி கொண்டு வந்து அதில் என்னென்ன சிறந்த சொற்கள் இருக்கின்றன, என்ன உவமை இருக்கிறது, அதனோடு ஒப்புமையுடைய இலக்கணங்கள் இலக்கணங்கள் என்ன, வேறு இலக்கியங்கள் என்ன சொல்றதெல்லாம் சொன்னார். இதே சிறுபாணாற்றுப்படை பற்றி இன்னொரு ரெண்டு தடவை பேச சொல்லலாம். அந்த அளவுக்கு செய்தி அவர்கிட்ட நிறைய இருக்கு. இந்த அளவுக்கு ஆற்றல் மிக்கவர். ஆனால் நமக்கு வந்து ஐம்பது நிமிடம் தான், அதுக்குள்ள சொல்லணும். அந்த கல்கி சொல்லுவார், அவர்கிட்ட வேலை பார்க்க இருந்தவங்க கிட்ட கூப்பிட்டு யாரோ ஒருத்தர் இறந்து போயிட்டாராம். அவர் இறந்து போனவர் உடனே அவர் கல்கி வேலைக்காரனை கூப்பிட்டார். கல்கி சொன்னதுனால அது தப்பு இல்லை, வேற யாராவது சொல்லியிருந்தா தப்பாயிரும். ஒருத்தர் இந்த கும்பகோணத்து குளத்துல இறங்கினார், பாசி வழுக்கிட்டு செத்து போயிட்டார். வேலைக்காரனை கூப்பிட்டார். திருக்குடந்தை, திருநாராயண ஐயங்கார், திருக்கோயில், திருக்குளத்து, திருப்பாசி வழுக்கி திருநாடு அடைந்தார் அப்படின்னு போய் அவங்க சொந்தக்காரர் ஒருத்தர்கிட்ட போய் சொல்லிட்டு வாங்குறார். வேலைக்காரனுக்கு அதிகம் மூளை கிடையாது. நான் என்ன சொன்னேன் சொல்லும்பாரு. இன்னொரு தடவை சொல்லுங்க சாமிம்பாரு. இவன் சொல்லணும், திருக்குடந்தை, திருநாராயண ஐயங்கார், திருக்கோயில், திருக்குளத்தில், திருப்பாசி வழுக்கி திருநாடு அடைந்தார்னு சொல்லிடுறாங்க ஐயாம்மா. என்ன சொல்லுவேம்மா? கும்பகோணத்து பாப்பான் குட்டையில வந்து செத்தான்னு சொல்லிடுறேன் சாமி அப்படிம்பா. ஒரே வரிங்க. இவன் போய் என்னமோ திருக்குளம் திருக்காடு இதெல்லாம் எதுக்குங்க? இந்த கல்கி எழுதுனது சுருக்கு சிறுகதை என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று. அது மாதிரி நம்ம எதுவாக இருந்தாலும் சரி ஐம்பது நிமிடத்துல நம்முடைய பாமர மக்களும் புரிந்து கொள்ளும்படி சுருக்கமாக சொல்வதுதான் தமிழ்ச்சங்கத்தினுடைய மரபு. இவர் கொஞ்சம் அவர் படித்ததனுடைய பெருமை முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். அதற்கான நான் எப்பவுமே சொல்லுவேன், அறுபது பேருடைய நேரத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறோம், நிறைய தயார் செய்து கொண்டு வரணும்னு. நான் எதிர்பார்த்ததை விட பல மடங்கு தயார் செய்து கொண்டு வந்து மிகச் சிறப்பாக உரையாற்றியிருக்கிறார்கள். என்ன ஒரே ஒரு குறைனா நமக்கு நேரம் இல்லை, அதுதான். இது வந்து வரையறுக்கப்பட்ட நேரம். அதற்கு மேலே பேசுறதுக்கு அவர்கள் அனுமதிப்பதில்லை. தமிழ்ச்சங்கம் அனுமதித்தாலும் வந்திருப்பவர்களுக்கு அத்தகைய பெருமைக்குரிய இந்த உரையாற்றிய, அதாவது கருத்தரங்கம் நடைபெறும், மிகச்சிறந்த ஆழமான தமிழ் படித்த புலவர்கள் அமர்ந்திருக்கின்ற அந்த கருத்தரங்கத்துல படித்த உரை எப்படி இருக்கணுமோ அதற்கு சற்றும் குறையாத அளவுக்கு மிகச் சிறப்பாக உரையாற்றியிருக்கிறார் முனைவர் கிருஷ்ணன் அவர்களுக்கு நமது தமிழ்ச்சங்கத்தின் சார்பிலேயும் வந்திருக்கின்ற சான்றோர் பெருமக்களுடைய சார்பிலேயும் மனம் கனிந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் நிறைய இந்த நூலை நீங்கள் படிக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கு அடுத்த வாரம் முன்பு மாறி போயிருந்த திரு குணசேகரன் அவர்கள், அவர் பேச வேண்டிய நாளில் தான் வாசுதேவன் வந்து பேசுகிறார் போன புதன்கிழமை என்று. அந்த குணசேகரன் அவர்கள் இலக்கியங்களில் இசை எனும் தலைப்பில் உரையாற்ற இருக்கிறார்கள். எதிர்வரும் புதன்கிழமை இருபத்தி மூணாம் தேதி அனைவரும் வந்திருந்து இலக்கியத்தையும் அதில் இருக்கக்கூடிய இசையையும் கேட்டு ரசித்து மகிழும்படி கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.